நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த ஓய்வு இறந்த உடனே உம்முல் ஃபழ்ல் என்று சொல்லப்படுகிற ஒரு பெண்மணி, உம்முல் ஃபழ்ல் என்கிற ஒரு பெண்மணி, இந்த அம்மா மகன்கிட்ட சொல்றாங்க, மகனே எனக்கு முன்னிலையில் திருக்குரானுடைய வசனத்தை ஓது. உம்முல் ஃபழ்ல் அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு முன்னால் திருக்குரான் வசனத்தை ஓது. மகன் எடுத்த உடனே வல் முர்சலாத்தி என்று சொல்லப்படுகிற அந்த அத்தியாயத்தை அப்படியே மகன் ஓத ஆரம்பித்த உடனே அம்மா சொன்னார், மகனே இந்த அத்தியாயத்தை ஓதாதே, நிறுத்து என்றார்கள். சொன்ன உடனே எனது தாயை நான் பார்த்தேன், கண்களிலே இருந்து மளமள மளமள என தண்ணீர் வந்தது. அழுக ஆரம்பித்தார்கள். ஏன் அழுதார்கள்? வசனமே ஓதலையே, வல்முர்சலாத்தின்னு ஆரம்பித்த உடனே அந்த தாய் அழுவதற்கு என்ன காரணம்? தாய் சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போகும்போது மக்ரிபுடைய நேரத்தில் கடைசி கடைசியாக ஓதுன அத்தியாயம் இந்த அத்தியாயம், நீ ஓதுனோடனே எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு, ஓதாத மகனேன்ட்டாங்க. இது அந்த மக்களுடைய வாழ்க்கை. அந்த மக்கள் எதற்காக வேண்டியெல்லாம் அழுதார்கள் என்று தொகுத்து பார்க்கும்போது நாம நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் அழுதுருக்கிறோம், எல்லாம் உலகத்திற்காக, ஏதாவது ஒரு காரணத்திற்காக, ஏதாவது ஒரு காரியத்திற்காக. ஆனால் அந்த மக்கள் அழுகையெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல், மார்க்கம், மறுமை, தன்னுடைய சொந்த வாழ்விலே இருக்கிற அமல் அல்லது மார்க்கத்தை ஏற்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற அறியாமையிலே இருக்கிற மக்கள், நம்முடைய தாய், மனைவி, இப்படி எல்லாம் மறுமைக்காக வேண்டி அழுத மக்கள் அந்த மக்கள், உலகத்திற்காக வேண்டி அழுகிற மக்கள் நாமெல்லாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிபில் இந்த இந்த அத்தியாயத்தை தான் ஓதினார்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு பெண்கள் தொழுகையில் பங்கெடுத்தார்கள் என்பது தனி சட்டம். ஓதிய தொழுகையில் பங்கெடுத்த அந்த பெண்கள் எல்லாம் இந்த அத்தியாயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நேரத்தில் ஓதினார்கள் என்று நினைவு கூறுகிற அளவுக்கு அந்த பெண்கள் திருக்குரானோடு தொடர்பு வைத்திருக்கிறார்கள் என்றால், அந்த அளவுக்கு சஹாபாக்குடைய வாழ்க்கை வரலாறுகள் நம்முடைய ஹதீசுகளின் வாயிலாக நாம் படிக்கும் போது நமக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தங்க. அல்லாஹு தாலா நமக்கு நிச்சயம் சொர்க்கம் தர வேண்டும். காரணம் ஏனென்றால் சிறுக்கு இல்லாமல் வாழ்ந்து விட்டோம். உண்டுமா இல்லையா? சிறுக்கு நம்முடைய வாழ்க்கையில கிடையாது, தௌஹீத் உண்டு. தௌஹீதை பின்பற்றிய காரணத்தினால் அல்லாஹ் நமக்கு ஒரு வாக்கு தந்திருக்கிறான், உங்களுக்கு சொர்க்கத்தை நிச்சயமாக நான் தருவேன். நாம செய்யக்கூடிய ஏதாவது குசும்புத்தனமான வேலைகளுக்கு கொஞ்சம் நரகத்தில் போட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வாட்டி எடுத்தாலும் இறுதியில் நமக்கு சொர்க்கம் உண்டு, அது நமக்கு கேரண்டி. ஆனால் அந்த வாட்டுறதிலிருந்து தப்பிக்கணும், அது சாதாரண தண்டனை அல்ல. சிறிய வேதனை கூட நம்மளால் தாங்க முடியாது. அப்ப அல்லாஹு தாலாவை பொறுத்த வரையில அல்லாஹு தாலா நமக்கு நிச்சயமாக சொர்க்கத்தை தருவாங்க, மாற்றமே இல்லைங்க.